BJP தலைவர்கள் மத்தியில ஒரு புது புது ஒரு சர்னிங் இருந்துட்டே இருக்கணும், புது எனர்ஜி வரணும். அதுதான் RSS ஓட குறிக்கோள். இது ஒன்றும் ஏதோ சர்வீஸ் ரூல்ல இருக்குது, 75 வயசு ராஜினாமா பண்ணி போனோம்னு அந்த மாதிரிலாம் கிடையாது, ரிட்டையர் ஆனாலும் கிடையாது. ஆனா ஜின்னாவோட பாலிடிக்ஸ் என்ன? மத சார்பற்ற அரசியலே இல்லை, முழுக்க முழுக்க மத அடிப்படையில. செப்டம்பர் 11, 2025 முதல்ல மோகன் பாகவத் அவர் 75 வயசா இருந்தப்போ.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம்.
டக்குன்னு 75 வயசு பிரச்சனை திருப்பி வந்துருச்சு, என்ன காரணம்? சாரி, இது நம்ம இதை பத்தி நான் பேசவே கூடாதான்னு நினைச்சேன். பட் எப்போ ஒரு புது தலைவர் அனௌன்ஸ் பண்ண போறான்னு சொன்னாங்களோ அந்த தேதியிலிருந்து ஒரு பிரச்சனை தான் இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் பேசிக்கும் போது இந்த நேரத்துல போயிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சோம். பட் ஸ்டில் அது வந்து ஒரு ஆஸ்பிரேஷன் தான் இருக்கு. திடீர்னு ஒரு நாள் 4 பெண் தலைவர் இவங்க எல்லாம் ஒருத்தர் தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரியாக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் RSS வந்து ஒரு கோல்டு வார் நடந்திருக்க மாதிரி இருக்கே சார். இந்த விஷயத்துல ஓப்பனாவே கேட்டுறாரு, கோல்டு வார் மாதிரியே தானே சார் இருக்குது.
இல்லைங்க, கோல்டு வார், அதான் கோல்டு வார்னா என்னன்னா, நம்ம கோல்டு வார்னு எதை சொல்றோம்? ரஷ்யா பிரிஞ்சு போறதுக்கு முன்னாடி இருந்த USSR இருந்த பொழுது, அமெரிக்கா இருந்த பொழுது அவங்களுக்கு மத்தியில நடந்துச்சு பனிப்போர். இப்ப பாருங்க, இப்ப இருக்கிற செட்டப்ல ரெண்டு செப்பரேட் யூனிட் இல்ல. RSS ஒரு செப்பரேட், BJP ஒரு செப்பரேட் இல்ல. கட்டுரைகள் எழுதலாம் நீங்க, பத்திரிகை கட்டுரைகள். ஆனா ரியாலிட்டி என்ன பாருங்க, ரியாலிட்டியில RSS ஓட கொள்கைகள் என்ன, அடிப்படை கொள்கைகள் இருக்கும் பாரதத்தை பொறுத்தப்பட்டும், பாரதத்தோட கலாச்சாரம் பொறுத்தப்பட்ட அந்த கொள்கைகள், அந்த கொள்கைகளை தான் முன்னாடி கொண்டு போயிருக்காங்க பாஜக. இதுல ஒன்றும் இதுவே இல்லை. BJP வீக் ஆயிடக்கூடாது, BJP தலைவர்கள் மத்தியில ஒரு புது புது ஒரு சர்னிங் இருந்துட்டே இருக்கணும், புது எனர்ஜி வரணும். அதுதான் RSS ஓட குறிக்கோள். இப்ப புது தலைவர் யாரா இருந்தாலும் அவருக்கு என்ன மெயின் டாஸ்க் சொல்லுங்க? இப்ப 2025 டேக் ஓவர் பண்றவருக்கு வரப்போற மாநில தேர்தல்கள், பல மாநில தேர்தல்கள் இப்ப இதுவே இருக்கு. அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், Tamilnadu, கேரளம், இது ஒரு ஃபர்ஸ்ட் லாட். இது அதுக்கு முன்பாக நவம்பர்ல பீகார், அதுக்கு பிறகு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் யூபி, அதாவது உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், பஞ்சாப்.
யூபி
அதுக்கு அடுத்த வருஷம் போனீங்கன்னா இதெல்லாம் வந்துடும். அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் வரும், குஜராத்தும் வரும். என்ன கேட்டீங்கன்னா ஒரு 10 தேர்தல் மேல இருக்குது. அதுக்கு பிறகு லோக்சபா தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். யாரை போடுவதுங்கிறதுக்கு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு. ஒண்ணு நிச்சயங்க, Narendra Modi is the tallest leader of BJP. அதுல வந்து பாருங்க, 75 வயசுங்கிறது ஒன்றும் கவர்மெண்ட் ரூல் இல்லை. இது ஒன்றும் ஏதோ சர்வீஸ் ரூல்ல இருக்குது, 75 வயசு ராஜினாமா பண்ணி போனோம்னு அந்த மாதிரிலாம் கிடையாது, ரிட்டையர் ஆனாலும் கிடையாது. இல்ல இல்ல அத்வானி அனுப்பப்பட்டார், ஜோஷி அனுப்பப்பட்டார், முரளி. அதுக்கு கம்பேரிசன் சரியில்லை, யாரும் அனுப்பப்படலை. 2005 LK Advani Pakistan போயிட்டு வந்தார். 2004 NDA தோத்து போயிடுச்சு, திருப்பி வர முடியல. காங்கிரஸ் தலைமையில உள்ள UPA 1 வந்துச்சு. எதிர்கட்சி தலைவரா இருந்துட்டு அத்வானி பாகிஸ்தான் போனார். பாகிஸ்தான்ல போய் முகமது அலி ஜின்னா பத்தி ஒரு கருத்து வச்சார் அவரோட சமாதிக்கு போயிருந்த பொழுது. அப்ப நானும் போயிருந்தேன் அவரோட அத்வானியோட பாகிஸ்தான் போயிருந்தேன். அந்த கருத்து மேல சில மாற்று கருத்து வந்து, அதாவது முகமது அலி ஜின்னா வந்து பாகிஸ்தானுக்கு ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் சொல்ற தலைவர் வந்து மத சார்பற்ற அரசியலை கடைபிடிக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னு அத்வானி ஒரு கருத்து வச்சார். அது கூட அவரோட கருத்து இல்ல, அவர் சொன்னார் சரோஜ நாயுடு அந்த மாதிரி நினைச்சாங்க அப்படின்னு ஒரு கருத்து பாகிஸ்தான்ல வச்சார். ஆனா ஜின்னாவோட பாலிடிக்ஸ் என்ன? மத சார்பற்ற அரசியல் இல்ல, முழுக்க முழுக்க மத அடிப்படையில இந்தியாவை ரெண்டா உடைத்து பாகிஸ்தானா பண்ணார் அவர். அப்படியே பெரிய அவர் ரொம்ப பிராக்டிஸ்லிங் இஸ்லாமியரும் இல்ல அவர். ஆனா மதத்துக்காக ஒரு அரசியல் பண்ணாரு. அந்த அரசியல் ஏற்பட்ட விளைவு என்னன்னா பல மக்கள், பல ஆயிரம் மக்கள் அவதிப்பட்டாங்க, செத்தாங்க. இந்த பார்ட்டிஷன், அதாவது பிரிவு, ஒரு பிரிவினையில ரொம்ப இது பண்ணாங்க. அதுல RSSக்கு ஒரு ஸ்ட்ராங் வியூ இருக்கு. இந்த முஸ்லிம் பாலிடிக்ஸ், இந்த முஸ்லிம் ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ்னால தானே பார்ட்டிஷன் வந்தது. அதை எதிர்த்துட்டே இருக்கணும் நம்ம. அப்படி எதிர்க்கலன்னு திருப்பி இதே தான் ஆரம்பிக்கும். அதனால் அப்படி இருந்தும் நான் எதுக்கு அந்த இதை கொண்டு வரேன்னா, 2005 அது நடந்த பிறகும் 2009 அந்த லோக்சபா தேர்தலில் அத்வானிய பிரதமரா ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டாரு. ஜின்னா சாப்டர் வாஸ் க்ளோஸ். அப்ப அவர் வயசு என்ன, 84 83 84 இருந்தது. He was projected. அது ப்ரொஜெக்ட் பண்ணி சக்சஸ் ஆகல. திருப்பி மன்மோகன் சிங்க்கு ஓட்டு கிடைச்சு காங்கிரஸ் கொஞ்சம் சீட்டு, ஏன்னா எதிர்கட்சிகள் ஒன்னா இருந்தாங்க. அதனால அவர் ரிட்டையர் ஆனாருங்கிறது, அது அவர் தள்ளப்பட்டாருங்கிறது கரெக்ட் இல்லை. அதனால 75 ஒரு ரூலு, அதை வச்சு ஆளை தள்ளிடுவாங்க. இது எதிர்கட்சிகள் பண்ற விமர்சனம். அப்ப பார்க்க போனா எல்லா, அதனால பாருங்க இங்க பாருங்க, மோடி அவர் பாருங்க எப்ப வேணா பைத்துக்குன்னு கிளம்பிடுவாரு.
சோ மோடி கிடையாதா? மோடி அவர்கள்
ஆனா கட்சி விடுமா அவரை? கட்சி தொண்டர்கள் விடுவாங்களா? எத்தனை காரியம் பாக்கி இருக்குது, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அவர் போயிடுவாரு. என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமா அவர் போவார். இத பெரிய இஷ்யூ ஆச்சு வச்சுக்கோங்க. அவர் சொல்ற சரி நான் கிளம்புறேன்றுவார். செப்டம்பர் 11, 2025 முதல்ல மோகன் பாகவத் அவர் 75 வயசா இருந்தப்போ அவர் வேணா ஒரு அறிவிப்புக்கு சொல்லலாம், நான் போறேன் கிளம்புறேன் 75 ஆச்சு. ஏன்னா அவரே நான் I want to take let you, அதுக்கு ஆள் தயாராயிடுச்சு. தத்தாத்திரேய போசா வள்ளே மாதிரி தலைவர்லாம் ரெடியா இருக்காங்க. ஏன்னா சங்கில ஒரு சிஸ்டமேட்டிக் ட்ரைனிங் இருக்குது, அடுத்து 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 ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டி BJP மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பல சேலஞ்சஸ் இருக்குது. அப்படி கட்சியோட இது இல்லை, நீங்க 75ல போனாலும் மோடி போயிடுவாரு. ஆனா கட்சி அதை ஏத்துக்குமா? கட்சி தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா?
மக்கள் ஏத்துப்பாங்களா?
இதெல்லாம் வருது இல்லைங்க. ஆனா அதே நேரத்துல இந்தியால பல மாற்றங்கள் வர நேரத்துல இந்தியா போயிருக்கிற ஒரு பாதையில அந்த மாதிரி அம்போன்னு விட்டுட்டு மோடி கிளம்பிடுவாரா இந்தியாவை? அவருக்கு ஒரு தனி பொறுப்பு இருக்குல்ல. ஆகையால் இதுல பாத்தீங்கன்னா இது டிபேட், இது ஒண்ணும் இது இல்லைங்க. ஆனா இதை வச்சுட்டு அதாவது மோடி போயிடணும்னு ஆசைப்படுறது யாரு? எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகளை சப்போர்ட் பண்ற பத்திரிகையாளர்கள், எதிர்கட்சியை சப்போர்ட் பண்ற சோகால்டு இன்டெலெக்சுவல் லெஃப்ட் ப்ரோக்ரஸிவ். எங்க பினராயி விஜயன் போயிடுவாரு சொல்லுங்களேன், அவருக்கு 75 வயசு ஆள் தாண்டலையா? அங்க பாருங்க அச்சுதானந்தன் யாரெல்லாம் இருந்தாங்க, 80 70 எல்லாம் சீனியர் பர்சன்ஸ் தான் இருந்திருக்காங்க. ஏன் 75 only should apply for this? What about Mallikarjun Kharge? அவருக்கு 80 வயசு தாண்டியாச்சு.
பட் காங்கிரஸ் கட்சியில அந்த மாதிரி ரூல் இல்லையே சார். பட் BJP ல தானே அப்படி ரூல் இருக்குன்னு சொல்றாங்க.
ரூல் என்னங்க? ரூல் இருக்கு ரூல் இருக்கு நம்மளே சொல்லிட்டு இருந்தா எப்படி? ரூல் பாருங்க, ரூல் கொஸ்டின் இல்ல. What is the capacity, capability, fitness of the leader? இங்க அதானே மெயின் விஷயங்க. அதான் விஷயம். அதுல பார்க்க போனீங்கன்னா மோடியோட ஃபிட்னஸ் யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனா அவர் போனா மோடி கிளம்பிட்டா நம்ம போயிச்சிருவோம், நம்ம ரிவைவல் ஆயிடும் நினைக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதை நம்பிட்டு இருக்கிற சில பத்திரிகையாளர்கள் மத்த இவங்கெல்லாம் ஓ மோடி போயாச்சுன்னா BJP போச்சு, அப்போ BJP யில லீடரே இல்லையா மோடி தவிர்த்து? அதுக்கு தயாரா இல்லையா BJP? பாருங்க, அதாவது எப்படி இருக்குன்னா, நான் பல முறை ஒரு தேர்வுல நான் ஃபெயில் ஆயிட்டே இருக்கேன். நான் திருப்பி திருப்பி விரும்புது என்னன்னா, நான் எப்படி பாஸ் ஆவேன்னு எனக்கு பத்தி கவலை இல்லை. இன்னும் 100 பேர் ஃபெயில் ஆயிட்டோம், இன்னும் அவன் ஃபெயில் ஆயிட்டோம், இவன் ஃபெயில் ஆயிட்டோம். அப்ப அப்படியெல்லாம் ஃபெயில் ஆனப்புறம் மக்கள் பக்கம் வருவான். அரசியல் அப்படி இல்லைங்க. இப்ப எல்லாம் எதிர்பார்க்கறது என்ன, மோடி இல்லைன்னா BJP இல்ல. அப்ப ஒரு விதத்துல ஒத்துக்கிறாங்க, Modi the strong leader of BJP இந்த மாதிரி கருத்து வைக்கும் போதே ஒத்துக்கிறாங்க. அவர் நாந்து போயிட்டோம், 75 வயசு சொல்லி நாந்துட்டாருன்னா நமக்கு பக்கம் வந்துருவாங்க, அப்ப நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம், அப்புறம் நம்ம மசா டைம் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கால்குலேஷன் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் அரசியல் கால்குலேஷன் இல்ல Nagaraj. Political party has to go to the people. நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கறேன். இப்ப பீகார்ல ஒரு பிரச்சனை ஓடிட்டு, வாக்காளர் பட்டியல்ல ஃபாரினர்ஸ் வரக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பங்களாதேஷ்ல வந்துட்டாங்க. அப்புறம் பல ஆதார அடிப்படையா வச்சுன்னு 2-3 ஓட்டு வச்சிருக்காங்க. முதல்ல இதே காங்கிரஸ் கட்சி ஓட்டர் கார்டையும் ஆதாரையும் லிங்க் பண்ணாதுன்னு சொல்லிச்சு. சுப்ரீம் கோர்ட் போனாங்க. நான் கேட்க, இப்ப என்ன சொல்றீங்க?
இதே காங்கிரஸ் கட்சி லீட் பண்ணுன்னு சொல்லி போயிட்டு இருக்கு.
ஆதார் அல்ல இல்ல ஆதார் தான், இல்ல ஆதார் தான், அதை தொட்டு ஒத்திக்கணும், அதுதான் மெயின். இப்ப எதுக்கு இவ்வளவு ஆதார் மேல? நான் ஒரு சின்ன கேள்வி பல முறையா கேட்கிறேன், நம்ம காங்கிரஸ் நண்பர்கள் தலைவர்கள்ட்ட கேட்கிறேன். நீங்க உங்களை அப்படி பண்ணிட்டீங்க இந்த மேட்டர்ல. அதாவது அந்நியர்கள் இருந்த அந்நியர்களால் தான் நாங்க ஜெயிக்க முடியும் மாதிரி ஏன் சொல்லிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு தனி ஓட்டு கிடையாதா? இந்திய குடிமகன் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? நீங்க ஃபாரின் சிட்டிசன் வச்சுதான் ஜெயிக்கணுமா? இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் மூலமா தான் நீங்க ஜெயிக்க முடியுமா பீகார்ல? அந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு போறீங்களே. என்ன கேட்டீங்கன்னா எதிர்கட்சிகளும் சேர்ந்து கூட சொல்லியிருக்க வேண்டாமா? இந்திய அரசியல் சட்டம் படி வெளி சிட்டிசன் யாருமே கூட ஓட்டு போடக்கூடாதுன்னு இருக்குது. இல்லைன்னா என்ன ஆகும்னா அஸ்ஸாம் மாதிரி பிரச்சனை இங்கே வரும். இன்னைக்கு அஸ்ஸாம்ல பிரச்சனை அதுதானே. பங்களாதேஷ்ல பல கோடி மக்கள் வந்து அதை தடுக்காம போய் அவங்க நிலத்தையும் பிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு கேள்வி, தேர்தல் ஆணையத்துக்கு அந்த பவர் இருக்கா? யாரையாவது குடிமகன் குடிமகன் பொறுப்புல இருந்து அவன் நாக்க போறது நீக்க போறது இல்ல, ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நாத்துறான். இதுல என்ன தவறு இருக்குது? அது முறைப்படி செய்ய போறாங்க, ப்ராசஸ் இருக்குது. அது என்ன 2003க்கு அப்புறம், அதாவது அது வரையில் நடந்த இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு அப்புறம் எவ்வளவு செக் பண்றாங்க. அதாவது எதிர்கட்சிகள் இதுல என்ன மெசேஜ் கொடுத்துட்டாங்க மக்களுக்கு, ஆல் இந்தியா லெவல்ல நமக்கு இந்த ஃபாரின் ஓட்டு தேவை. அப்படி இருக்காங்களா? இருக்கட்டும், ஆனா நமக்கு ஓட்டு போடுவாங்கல்ல, இருக்கட்டும். இதே தான் மேற்கு வங்காளத்திலையும் அங்கேயும் ரிவிஷன் பண்ணீங்கன்னா இதே மமதா பானர்ஜி எதிர்கட்சியில இருந்த பொழுது 2011க்கு முன்னாடி இடதுசாரிகள் ஆட்சியில் இருந்த வெஸ்ட் பெங்கால் அரசு மீது இதே குற்றச்சாட்டு. நீங்க வெளியில இருந்து பங்களாதேஷ்ல வரவங்களுக்கு ஒரு ராக்கெட் நடக்கிறது வந்தோடனே ஒரு ஆதாரம் கொடுத்துடுறீங்க, ஒரு பேன் கார்டு கொடுத்துடுறீங்க, ஓட்டர் கார்டு கொடுத்துடுறீங்க 2000 3000 ரூபாய்க்கு. ஏன்னா அவங்க உங்க ஓட்டு பேங்க் அங்க வளர்த்துட்டே போறீங்க. அதை தவிர்த்து நாகராஜ், அந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, மேற்கு வங்காளமா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், நீங்க கிஷன்கஞ்ச், பூர்ணியா, அரரியா, இந்த இடங்கள்லாம் பார்டர் ஏரியாஸ். அங்கெல்லாம் ஏதோ நேபாள் பார்டர் இல்ல பங்களாதேஷ் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜனத்தொகை பெருகிட்டே போகுது. அதை தவிர்த்து ஆதார் கார்டு எப்படி இருக்குதுன்னா அதாவது ஃபார் எவ்ரி 100 பர்சன்ஸ் ஒரு 100 பேர் எடுத்துட்டீங்கன்னா அவங்கள்ட்ட 126 ஆதார் கார்டு இருக்குது. அப்ப ஒருத்தர்ட்ட சில 10 பேர்ட்ட 2 பேருக்கு மேல இருக்குது.
அடுத்த பிரச்சனை
அப்ப எந்த ஆதார் கார்டு எடுத்துக்கிறது? அதுக்குதான் இந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன், நான் நீங்க கேட்ட கேள்வி 75ல இருந்து ஏன் இங்க கொண்டு வரேன்னா, எதிர்கட்சிகளிட இந்திய மக்களிடம் சென்று அவர்கள் மீது நம்பிக்கை வாங்குறதுக்கு அகில இந்திய லெவல்ல ஒன்றும் பிளான் இல்லை. திருப்பி திருப்பி ஜாதி கொட்டை இதை வச்சுக்கிறது, அதை வச்சுக்கிறது, ஓபிசி பிபிசி பாருங்க. அப்புறம் BJP வந்து அரசியல் சட்டத்தை முடிச்சணும், இட ஒதுக்கீடை முடிச்சணும், இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணி ஒரு இது பண்ணிட்டாங்க. லோக்சபால எண்ணிக்கை குறைச்சிட்டாங்க. ஆனா நீங்க திருப்பி திருப்பி அதே பொய் இப்ப சொல்லிட்டே இருக்க முடியாது. நீங்க பூச்சாண்டி பூதம் எவ்வளவு காமிப்பீங்க? ஏங்க இந்த மாதிரிதான் BJP பூதம் காமிச்சு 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 மோடி பூச்சாண்டி ஆக்கினீங்க. ஆனா நீங்க பல மக்கள் நினைக்கிறாங்க மோடி பூச்சாண்டி இல்ல, அவர் நம்ம தெய்வம்னு நினைக்கிறாங்க. ஏழைகளுக்கா அவ்வளவு திட்டங்கள், அவ்வளவு நடக்குது காரியங்கள். இந்த பூச்சாண்டி பாலிடிக்ஸ் ஓடாதுங்க.
சார், 27ஆம் தேதி ரொம்ப சிக்னிபிகண்டான நாள் சார் Tamilnadu க்கு. ஏன்னா வந்து ஆடி திருவாதிரை, அது வந்து குறிப்பாக கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோயில்ல வந்து ரொம்ப வருஷ வருஷம் ரொம்ப விமர்சையா வந்து கொண்டாடுறாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து it's a replica temple of Thanjai பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருக்குமோ அதே போல கங்கை கொண்ட சோழபுரத்துலயும் அந்த கோயில் இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் எப்பவுமே வந்து ஒரு புது புது இடத்த வந்து இந்திய மக்களுக்கு காமிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருப்பார். இந்த முறை திருவாதிரையை வந்து தமிழக மக்களோட, தமிழ் இனத்தோட, தமிழகத்துல அரியலூர்ன்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, அதாவது I think Ariyalur டிஸ்ட்ரிக்ட்லயே first time ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து விசிட் பண்ணாருன்னா அது நரேந்திர மோடியா தான் இருக்கும். பல விஷயத்துல Narendra modi ஃபர்ஸ்ட் இருப்பா, இதுலயும் Narendra modi தான் ஃபர்ஸ்ட். அது எப்படி பாக்குறீங்க?
பிளஸ் அதுல ஒரு பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸும் சொல்றாங்க, எல்லா தலைவர்களும் அங்க வரப்போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸும் வருது. Though it's not political event, எல்லாருமே மோடி கூட இருந்து இது பண்ணிக்க போறாங்க, பங்கேற்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, இதுதான் பிரதமர் மோடியோட ஆன்மீக அரசியல், இதுதான் பாஜகவோட கலாச்சார அரசியல். அதாவது இதுல என்ன மெசேஜ்? அதுல மூணாவது விஷயம் என்னன்னா, Tamilnadu ல இந்த மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் பத்தி நீங்க பிரதமரே போற பிறகு அது ஹெட்லைன்ஸ் ஆயிடும். அகில இந்தியில வட இந்தியர்களுக்கு ஓ இவ்வளவு பெரிய இது இருக்கா, கோவில் இருக்குதா, இவ்வளவு அந்த காலத்து கோவில் இருக்குதா, இப்ப எப்படி தஞ்சாவூர் கோவிலுக்கு வர மாதிரி அங்கேயும் போக ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தோட உங்களுக்கு அங்க இருக்கிற மக்களோட வருமானம் நல்லா ஆயிடும். அதாவது ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன் இருக்குது, எக்கனாமிக் இம்பாக்ட் இருக்குது, ரிலிஜியஸ் டூரிசம். பிரதமர் இங்க பாருங்க, அங்க போன பிறகுலாம் அங்கங்க கூட்டம் அதிகமா தானே இருக்கு, பக்தர்கள் கூட்டம் அதிகமாகுது. Tamilnadu ல பாருங்க எத்தனையோ கோவில்கள் இருக்குது, அந்த காலத்துல கட்டின கோவில்கள் இன்னும் பூஜை நடந்துட்டு இருக்கு, கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. இதுல பிரதமர் என்ன நினைக்கிறாருன்னா, தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பல முறை பேசிட்டார். அண்ட் எதிர்கட்சிகளும் இல்ல இல்ல அவருக்கு ஒன்றும் இது கிடையாது, தமிழ் மேல ஒன்றும் பற்று இல்ல, தமிழ் கலாச்சாரம். ஆனா அவர் சொல்லிட்டே இருக்காரு, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், Tamilnadu ஓட ஆன்மீகம். Tamilnadu ல ஒரு ஒரு கல்லு ஆன்மீகம் பேசுது, அது அவர் ரொம்ப இது பண்றாரு. இந்த ஆன்மீகம் இருக்கு பாருங்க, அது கில்லாடியோட இம்பார்ட்டன்ட் இது. சரி, இதெல்லாம் பிரதமர் போறதுனால அவர் என்ன இதான காண்பிக்க. இப்ப பாருங்க, இதுல நீங்க பாத்தீங்க, அயோத்தியா ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி Tamilnadu ல இருக்கிற ஒரு ராம தனுஷ்கோடியில இருந்து ஆரம்பிச்சு நம்ம ஸ்ரீரங்கம் வரல் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போனார். அதுலயும் எடுத்து காமிச்சாரு, நம்ம ராமருக்கு Tamilnadu ல எவ்வளவு சிறப்பு இது இருக்குது, எவ்வளவு சிறப்பு கோவில்கள் இருக்குது, அதோட அம்சங்கள் என்ன. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட இந்தியாவில நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது, ஓ ஸ்ரீரங்கம், ஓ அப்படியா, காவேரிக்கு இதுல இருக்குதா, ஓஹோ, அது அந்த இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதர் வந்து நம்ம ராமரோட குலதெய்வம், அந்த குடும்பத்தோட குலதெய்வமா, இஷ்வாக்கு குடும்பத்தோட குலதெய்வம். இந்த தகவல்லாம் பாருங்க, ஒரு பிரதமர் மோடி ஒரு அரசியல் தலைவர் போனா எப்படி பாருங்க, எப்படி கேதார்நாத்துக்கு பிரதமர் போனான பிறகு Tamilnadu ஒரே Tamilnadu க்காக தமிழ் தேர்தல் நினைக்க கூடாது. இப்ப கேதார்நாத்ல பாருங்க, அங்க போய் அந்த கோவில அந்த கோவிலுக்கு செய்ய வேண்டியது செஞ்சு அந்த இடத்துல வசதிகள் பண்ணி அங்க தியான மண்டபத்துக்காக ஆதிசங்கரோட ஒரு அங்க சிலையை பிரதிஷ்டை பண்ணி இவரே அங்க தியானத்துல இருந்து அங்க இருக்கிற குகையில. அதுக்கு பிறகு பாருங்க எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க, அங்க போய் ஒரு நாளாவது தங்கி தியானம் பண்றாங்க பாருங்க. இந்த வரலாறு இருக்கு பாருங்க, இது ஆன்மீக வரலாறு. இந்த பாரத தேசத்தோட அழகு என்னன்னா அதோட ஆன்மீகம். அரசியல் காரணத்துக்காக இந்த ஆன்மீகத்தை அழிக்க பல பேர் முயற்சி செஞ்சாங்க, அது அழியல. ஆன்மீகம் அழியாது, அரசியலுக்கு அப்பாற்றது. ஆனா அதையே அரசியல், அதை அழிக்கிறது தான் எங்க அரசியல்னு சொல்ல அந்த அரசியல் கொஞ்ச நாள் ஓடும். ஆனா மக்கள் புரிய புரிய, ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது இல்ல, ஆன்மீகத்துக்கு தனி ஸ்ட்ரென்த். இதை புரிஞ்சுக்கல. சனாதன தர்மத்தை இது ஆக்கும் அது வாங்க என்னமோ குழப்பி அவங்களே குழப்பி ஒண்ணு. அதே மாதிரிதான் சம்ஸ்கிருத மொழி வச்சுண்டு சம்ஸ்கிருத மொழிக்கும் தமிழ் பாருங்க, சம்ஸ்கிருதம் சாதாரண மொழி இல்லைங்க.
அதை மொழியோட நீங்க இது பண்ணிக்க கூடாது. எப்படி தமிழ்ல பல இது இருக்குதோ, அது ஸ்கந்த சஷ்டி கவச்சமா இருக்கட்டும், இல்ல தேவாரமா இருக்கட்டும், இல்ல என்ன அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த மாதிரி சமஸ்கிருதி மொழியில இருக்கிற சில மந்திரங்கள், கிரந்தங்கள், அதுக்கு தனி வைப்ரேஷன் இருக்குது. அதை சாண்ட் பண்ணும் பொழுது ருத்ர சமகம், ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம், இது வெறும் சமஸ்கிருதம் அதை இது பண்ணக்கூடாது. யார் வேணா கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச கலைஞரை விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்பாரு. ஏன்னா அது கேட்ட உடனே அவருக்கு எனர்ஜி வருதுன்னு சொல்றாரு. சாமியை நம்புங்க நம்பாதீங்க, அதோட அந்த சாண்ட்ல ஒரு தனி பவர் இருக்குது. இப்ப யங் பீப்புள்ல புரிஞ்சுக்கிறாங்க, ஓ எஸ் சாண்ட்ஸ் இருக்குது. அது தேவி மாத்மியமா இருக்கட்டும், உபனிஷத்ஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அந்த சாண்ட்டுக்கு ஒரு பவர் இருக்கு, ஒரு மேஜிக்கல் பவர் இருக்கு. ஏன்னா அதுகள் ஒரு சாதாரண சொற்கள் இல்லை, ஒரு மொழியோட சொற்கள் இல்லை. அதை புரிஞ்சுக்காம நீங்க சமஸ்கிருத மொழி இவ்வளவு செலவழிக்கிற, அது டெட் லாங்குவேஜ். அவங்க அப்ப அந்த மாதிரி பேசுறவங்க தமிழ் மொழியில இருக்கிற ஆன்மீக லிட்ரேச்சரே ஒன்றும் புரிஞ்சுக்கல. தமிழ் தமிழ்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி தமிழ் மொழிக்கு அந்த பவர் இருக்குது. அதனால்தான் நீங்க வந்து ஏதாவது ஒரு சிவபெருமானை பத்தி ஏதாவது தமிழ்ல ஒரு இது கேட்டீங்க வச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்ல சிவபுராணம் கேளுங்க, அப்படியே உங்களுக்கு ஒரே நிமிஷத்துல you are transported. ஏன்னா அந்த இதுக்கு அந்த பவர் இருக்கு. இது ஆன்மீக சைடு. இதுல நீங்க அரசியல் எவ்வளவு பண்ணாலும் அது மக்களிடம் எடுப்படாது.
சார், I think நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசியிருக்கோம். ஸ்டேட் பாலிடிக்ஸ், சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருந்து ஆன்மீக பத்தியிலிருந்து எல்லாத்த பத்தி பேசியிருக்கோம். தொடர்ந்து உங்கள் நேரம் கொடுத்து எங்களிடம் பேசினதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you very much.
வணக்கம்.